திருவாரூரில் மேகதாது அணை குறித்த காவிரி மேலாண்மை ஆணைய ஆணை நகலை தீயிட்டு எரித்து காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் நடைபெற்ற இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் கர்நாடகாவின் மேகதாது அணை குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை கண்டித்து திருவாரூரில் காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கர்நாடக மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பிய விவசாயிகள் மேகதாட்டு அணை ஆணை நகலை தீயிட்டு எரித்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருவாரூர் மாவட்ட காவிரி விவசாய சங்க தலைவர் குருசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து மேகதாது அணை கட்டக்கூடாது சென்று சென்ற காவிரி மேலாண்மை வாரியம் இருபத்தெட்டாவது கூட்டத்தில் ஒப்புதல் அளித்திருக்க அளித்து மே மேகம் உச்சநீதிமன்றத்தை வந்து ஆதரவு கேட்குறாங்க. அதனால் உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுக்கக்கூடாது, தமிழக அரசும் மத்திய அரசும் இதை கண்டித்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடத்தியிருக்கோம். இது மேலும் மேலும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைத்து விவசாயிகளும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு இருக்கிறோம். மா மா இப்போ ஆள்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து மறைமுகமாக மேகதாது அணை கட்டுறதுக்கு ஒத்துழைக்குமோ என்ற ஒரு சந்தேகம் விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசு எங்களுக்கும் இங்கே உள்ள விவசாயிகளையும் பார்க்கணும். நாங்கள் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மேகதாது அணை கட்டினா சுத்தமாகவே எங்களுக்கு தண்ணி வர வறண்ட பூமி ஆகிடும், பாலைவனம் ஆகிடும். இந்த பாலைவனம் ஆக்காதான் பார்க்குறாங்க மத்திய மாநில அரசுகள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன் இன்னைக்கு நடந்த இந்த போராட்டம் வந்து சிறிய போராட்டம் தான். சட்ட நகலை நாங்கள் எரிச்சிருக்கோம். மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுக்கும் இது வெடிக்கும் என்பது நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் விவசாயிகள் சார்பாக.
இருங்க, ரொம்ப ஆதங்கமா இருக்கு, ரொம்ப வயிற்று உடனே அப்புறம் எதுக்கு நம்ம கொளுத்து விடுறோம்? ஏன்னா இப்போ திருவாரூர் எரியுது, என்ன இல்லை ஃபயர் சர்வீஸ் கொண்டாக்கா ஆ ஒரே இதுல இருக்கலாம்.
நாங்கள் உங்களுக்கு ஏங்க ஊத்தாங்க.
அப்புறம் எதுக்குங்க? அப்புறம் நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்தை,
ஆ இப்ப எடு, இப்ப எடு, எடுங்க எடுங்க எடுங்க. ஏங்க இருங்க, ஊத்தாங்க சார், சார் ஊத்தாங்க, ஊத்தாங்க.
இல்லை நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்தில்.